நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel everything about Islam Tamil. இந்த ஒரு நேர தொழுகையை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம செஞ்ச நற்செயல்கள் அனைத்தும் அழிந்துவிடும் அப்படின்றது ஹதீஸ்கள்லையும் குர்ஆன்லையும் இருக்கு. அது எந்த நேர தொழுகை? முஸ்லீம்களான நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு 5 நேரம் கண்டிப்பாக தொழுகணும் அப்படிங்கிறது அல்லாஹ் நமக்கு விதிச்சிருக்க தலையாய கடமை. ஒவ்வொரு தொழுகைக்கும் என்ன சிறப்புகள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதிலும் குறிப்பாக இந்த அஸர் தொழுகைக்கு இன்னும் அதிக சிறப்புகள் இருக்கு. அதுல முதல் சிறப்பு, இந்த அஸர் தொழுகையுடைய நேரத்துல தான் பகல் நேரத்து வானவர்களும் இரவு நேரத்து வானவர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சுக்கிறாங்க. அப்போ அவங்க அல்லாஹ் விடத்துல திரும்ப போகும்போது அல்லாஹ் கேட்பான், என்னுடைய அடியானை நீங்க எந்த நிலையில விட்டுட்டு வந்தீங்கன்னு சொல்லி. அப்போ நம்ம எந்த நிலைமையில அல்லாஹ் விடத்துல ஒப்படைக்கப்படணுங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணணும். 2, யார் ஒருத்தர் ஃபஜர் மற்றும் அசருடைய தொழுகையை முறையாக தொழுது வருகிறார்களோ அவர்கள் ஸ்வர்க்கத்தில் நுழைவார்கள் அப்படின்னு சஹீஹ் புகாரில இருக்கக்கூடிய ஹதீஸ்ல பதிவாயிருக்கு. 3, அல்லாஹ் தன்னுடைய திருமறையான திருக்குர்ஆன்ல அனைத்து தொழுகைகளையும் குறிப்பாக நடு தொழுகைகளையும் பேணிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றான். அல்லாஹ் இங்க நடு தொழுகை அப்படின்னு மறைவாக சொல்லக்கூடியது அஸர் தொழுகை தான். அனைத்து தொழுகை அப்படின்னு அல்லாஹ் குறிப்பிட்ட பிறகும் இன்னொரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா போய் அஸர் தொழுகை அப்படின்னு சொல்றதுனால அல்லாஹ் இந்த தொழுகைக்கு எவ்வளவு சிறப்புகளை கொடுத்துருக்கான், முக்கியத்துவம் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத நம்ம உணரணும். 4வது, யார் ஒருத்தர் உரிய நேரத்துல அஸர் தொழாமல் அவங்களுக்கு அந்த தொழுகை தவறிடுமோ அவங்க தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய சொத்துக்களையும் அழிக்கப்பட்டவரை போன்றவர் ஆவார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில மிகவும் பெருசா நினைக்கக்கூடியது அவன் வச்சிருக்கக்கூடிய செல்வமும் அவனுடைய குடும்பமும் தான். இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா ஒரு மனிதன் தன்னை அனாதையாக தான் உணருவான். ஸோ அதே போல தான் நாமளும் நம்ம அஸர் தொழுகையை தவற விட்டோம் அப்படின்னா அல்லாஹ்வின் முன்னாடி நாம ஒரு அனாதை தான். அல்லாஹ் பாதுகாக்கணும். கடைசியாக 5வது, மற்ற தொழுகைகளை விட அஸர் தொழுகை தொழுகிறதுனால நமக்கு 2 மடங்கு நற்பலன்கள் இருக்கு அப்படின்னு சஹீஹ் முஸ்லீம்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவிட்ட ஹதீஸும் இருக்கு. சுபஹானல்லாஹ், மற்ற தொழுகைகளை விட அஸர் தொழுகைக்கு இவ்வளவு சிறப்புகளும் கண்ணியமும் அல்லாஹ் கொடுத்துருக்கான். இந்த தொழுகையை விடாமல் தொழ எல்லாம் வல்ல ரஹ்மான் நமக்கு வாய்ப்பளிப்பானாக. ஆமீன்.